வணக்கம், என் பேர் ஸ்ரீலேகா. நான் சென்னையில் வசிக்கிறேன். நான் ALP பேசிக் கோர்ஸ் வந்ததன் நோக்கம் எனக்கு ஜாதகத்தில் தொழில் ரீதியாக சில பிரச்சனைகள் என்ன அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆர்வம். பொதுவுடைமூர்த்தி சாரோட பிஹைண்ட் வுட்ஸ் வீடியோ பார்த்துட்டு எனக்கு இந்த ஆர்வம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. நம்மளும் இந்த ஜாதகத்தை படிக்கணும், நம்ம ஜாதகத்தில் என்ன இருக்குது, எதனால் இந்த தொழில் ரீதியாக பிரச்சனை அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம். பே பேசிக் கோர்ஸு ஜாயின் பண்ணதுக்கப்புறமா எனக்கு இந்த கேள்வி கேள்விக்குண்டான பதில் கிடைச்சிருக்கு. அத்தனை டீச்சர்ஸும் தெளிவாகவும் பொறுமையாகவும் விளக்கமாகவும் எல்லாத்தையும் நடத்தியிருக்காங்க. நமக்கு தெரிய வேண்டிய பேசிக்ஸை அழகாக தெரிவிச்சிருக்காங்க. Four thirty to six thirty காலையில் நம்ம எழுந்து படிக்கும்போது நம்மளை அறியாமலேயே இந்த அவங்க சொல்லிக் கொடுக்குற எல்லா பேசிக்ஸும் நம்ம மூளையில் அப்படியே பதியுது. அதே மாதிரி இந்த அவங்க கொடுத்த ஹோம்ஒர்க்கு, அப்புறம் அவங்க கொடுத்த நோட்ஸு எல்லாமே நம்ம எடுத்துக்கும் போது இந்த புரிதல் இன்னும் ஜாஸ்தி ஆகுது. நம்ம ஒரு விஷயத்த நிறைய வாட்டி கேட்கும்போது அதை அப்படியே நம்ம மனசில் ஊறுது. அந்த மாதிரி சொல்லும்போது நிறைய டீச்சர்ஸு நிறைய விதத்தில் எடுக்கும்போது அந்த பேசிக்ஸு நம்மளை நமக்குள்ளே அப்படியே ஊறிடுது. இப்போது நான் என்னோடய ஜாதகத்தை நல்லா ஆய்வு பண்ணுற அளவுக்கு, அப்புறம் பலன் சொல்கிற அளவுக்கு தெளிவு பெற்றிருக்கேன். இதற்கு நான் மனமார்ந்த தே thanks, நன்றிகளை என்னோடய டீச்சர்ஸுக்கும் என்னோடய கோச் வெங்கடேசன் சாருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். pothuvudaimoorrthy சாருக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றிகள். அவர் கொடுத்த ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள்ஸ், அனுபவங்கள், அப்புறம் வாழ்க்கைக்கு உண்டான நிறைய புரிதல்கள் அப்படின்ட்டு நிறைய ஷேர் பண்ணுறதால எங்களுக்கு அது ரொம்ப டே டு டே லைஃப்பில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த சாஃப்ட்வேர், ALP சாஃப்ட்வேர் பற்றி சொல்லும்போது அது ஒரு நிஜமாலுமே ஒரு கூகுள் மேப் அப்படின்ட்டு தான் சொல்லணும். அது இருக்கிறதால நம்மளால் place of birth, time of birth and date of birth போடும்போது அது நம்மளோட ஜாதகத்தை அப்படியே தெளிவாக கொடுக்குது. ப்ளஸ் நம்மளோட ப்ரெசண்ட்டு, பாஸ்ட் அண்ட் ஃப்யூச்சர் எல்லாமே அதோட அதோட நிகழ்வுகள் எல்லாத்தையுமே நம்மளால் கணிக்க முடியுது. இந்த சாஃப்ட்வேர் உருவாக்கின அத்தனை பேருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். ஏன்னா இது ஒரு இன்வ இன்னோவேஷன் அப்படின்னு தான் சொல்லணும், ஒரு பெரிய இன்னோவேஷன் அப்படின்னு தான் சொல்லணும். pothuvudaimoorrthy சார் இருக்கிற காலகட்டத்தில் நம்மளும் இருப்போம் அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கும் இந்த ஆன்மீகத்தில் சில நிறைய ஈடுபாடு, நான் நிறைய ஆன்மீகம் தெரிஞ்சுக்கணும், நிறைய புத்தகங்கள் படித்து என்னென்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு சில புக்ஸ் எல்லாமே படிச்சிருக்கேன்.
பெரிய பெரிய மகான்களுடைய புக்ஸு படிக்கும் படிக்கிற இந்த தருணத்தில் நம்ம ஒரு பெரிய மகானை தினமுமே இந்த ALP course மூலமாக சந்திக்கிறது ஒரு பெரிய வரப்பிரசாதம். பொதுவுடைமூர்த்தி சாருக்கு மிக்க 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 நன்றி. அத்தனை டீச்சர்ஸுக்கும் கோச் வெங்கடேசன் சாருக்கும் மிக்க மிக்க நன்றி. அவர் ப பண்ணுற இந்த சேவை இன்னும் மேன்மேலும் தொடரணும் அப்படிங்கிற என்னோட வாழ்த்துக்கள். ALP பேசிக் கோர்ஸ் நான் நல்லா படிச்சிருக்கேன் அப்படின்ட்டு எனக்கு ஒரு திருப்தி. இன்னும் மென்மேலும் படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வமும் இருக்குது. ஏன்னா அட்வான்ஸ்டு கோர்ஸ் படித்தா தான் நம்மளால் மற்றவங்களுக்கு பலன் சொல்ல முடியும் அப்படின்ட்டு ஒரு புரிதல். சக மாணவர்கள் கே கேட்குற எல்லா கேள்விகளுக்கும் ஆசிரியர்களும் பொதுவுடைமூர்த்தி சாரும் நிறைய விளக்கம் கொடுத்து புரிதலை கொடுத்ததா கொடுத்ததற்கும் மிக்க மிக்க நன்றி.